எல்லாருக்கும் வணக்கம். 13 வருஷம் தொடங்கி நாங்கள் வந்து பிள்ளைங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இது வரைக்கும் நான் வந்து பிள்ளைங்களை வந்து அடக்கம்தான் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எதுவுமே பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயம் செஞ்சது கிடையாது. பிள்ளைங்கள்லாம் நிறைய அப்போல்லாம் நான் வாடகை வீட்டில் இருந்தேன், எதுவும் செய்ய முடியாது. அவங்க அம்மா படுத்துக்கணும், படுத்துக்கணும். அவங்க அம்மா படுத்துக்க, ஜூலியோட அம்மா. இது வரைக்கும் நான் எந்த ஒரு நல்ல விஷயமும் பிள்ளைங்களுக்காக செஞ்சது கிடையாது. சாப்பாடு போடுவேன், நல்லா சாமி கும்பிட வைப்பேன், நல்லா ஒரு இது பண்ணுவேன். மற்ற விஷயங்கள்லாம் பிள்ளைகளுக்கு நான் பண்ணினது கிடையாது. இப்போ வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யலான்னு இருக்கேன். அது என்ன விஷயம்னா, ஜூலிங்கிற பிள்ளை வந்து பெரிய பிள்ளைங்க எல்லாருமே நிறைய பிரச்சனைகள் அடிபட்டு, நிறையா நோயில் அடிபட்டு, ரொம்ப கஷ்டத்தில் அடிபட்டெல்லாம் வந்த பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க 20 பிள்ளைங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளைங்க. என்கிட்ட 21 பிள்ளைங்க இருக்காங்க, பெரிய பிள்ளைங்க. அதனால் இந்த ஜூலி அம்மா வந்து பாக்கியெல்லாம் 2 தடவை 3 தடவை போட்டிருப்பாங்க குட்டி. இந்த மேடம் மட்டும் இன்னும் பிள்ளை குட்டியே போடலை. அதனால் இப்போ தான் இதாக இருக்காங்க, கன்சீவாக இருக்காங்க. தங்க மக, நல்ல பிள்ளை, நல்ல அருமையான பிள்ளை, தங்க பிள்ளை ஜூலி. இந்த ஜூலிக்கு வந்து எப்போ குட்டி போட போகுதுன்னு தெரியல. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்க போகிறோம்.
ஜூலிக்கு வந்து இப்போ மேக்கப் நடந்துட்டுருக்கு.
போதும், இரு மெதுவா. எல்லாம் படுத்துருக்காங்க, நல்லா புல் கட்டு கட்டிட்டு படுத்துருக்காங்க.
ஆமாம், இவங்க சாப்பாடு கொடுத்து தான் நாங்கள் வளைகாப்பே ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எங்கள் வீடை எப்படி இருக்குன்னு மட்டும். இங்கே படுத்திருக்காங்களா? படுக்கிறோம், தூங்குறவங்க தூங்குறாங்க, விளாட்றவங்க விளாட்றாங்க.
ஐ, அழகு குட்டி.
ஆ, பாப்பா போட்டு விட்ரு. ஆ. Julie, Julie.
இப்போ வந்து காட்டுறேன். இது பொங்கல்.
ஆமாம்.
இது வந்து தயிர் சாப்பாடு.
தயிர் சாப்பாடு.
இது வந்து லெமன் சாப்பாடு.
லெமன். ஆமாம்.
நம்ம ஜூலிக்கு 3 சாப்பாடு செஞ்சு வளைகாப்பு.
வளைகாப்பு. இது அங்கிட்டு
இங்கிட்டெல்லாம் ஸ்வீட்டு, பழங்கள், வளையல், பொரி அவல், மஞ்சள், குங்குமம் எல்லாம்.
ஸ்வீட்டு, சந்தன குங்குமம், மஞ்சள், வெத்தலை, பூ. இதான். அங்கே அந்த தட்டில் biscuit rusk.
Biscuit rusk. Mahalakshmi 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 Mahalakshmi. பைரவரே கால பைரவரே கால பைரவரே கால பைரவரே கால பைரவரே கால பைரவரே. இந்த நோய் நொடி இல்லாமல் நோயெல்லாம் தீர்த்து வைக்கணும்ப்பா.
தள்ளி
எல்லா நாட்டில் உள்ள பிள்ளைங்க எல்லாருக்கும் நோயெல்லாம் தீர்த்து வைக்கணும்ப்பா. எந்த நோய் நொடி இல்லாமல் அது பிரச்சனைகள் நல்லபடியாக அதுங்களுக்கு சாப்பாடு, உணவு, இருக்க இடம் எல்லாம் கிடைக்கணும்டா பைரவரே, கால பைரவரே. இவ்வளோ தூரம் நீங்கள் இருந்து இந்த பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி தேட மாட்டேங்கிறீங்களப்பா. அநியாயம் அக்கிரமம் நிறைய நடக்குதப்பா. இந்த அநியாயம் அக்கிரமம் தீர்க்க மாட்டேங்கிறீடா கடவுளே. அதானடா கவலையாக இருக்குது. இந்த மக்களை பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குப்பா பைரவரே. ஜூலிமா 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 பைரவரே பைரவரே.
என்ன வாலாட்டிட்டு இருக்கிறீங்களா? என்ன எல்லாம் வேடிக்கை பார்க்குறீங்க? வளைகாப்பா அம்மா வளைகாப்புக்கு வந்துடு விருந்தாளியா பாருங்க சீக்கிரம். அப்பனா பாருமா
எங்க வந்தீங்க எல்லாரும்?
வளைகாப்பு பார்க்க வந்தோம்.
சந்தன கரைச்சாச்சா?
தாமரைக்கெல்லாம் வளைகாப்பு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
இங்கே பாரு, என்ன வளைய அவங்க அம்மா பார்க்கறத பாரு, பையனா பார்க்கறத பாரு. நான் ஃபஸ்ட் நான் பாருங்க வளைகாப்புக்கு வந்தோம்.
தங்கம்ல
அதுதான்
அவங்க அம்மா வா பாப்பா இங்க வா.
போ இப்போ ரெடி.
இவங்களாம் வளகாப்புக்கு வந்தவங்களா?
ஆ வளைகாப்புக்கு வந்தவங்க.
பைரவரே சிவனே சிவபெருமானே, நோய் நொடி இல்லாம இருக்கணும் இந்த மக்கள்லாம். கட்டி விடல மேல. இரு வரேன்.
சாமி பிள்ளைங்க
எல்லாம் பார்க்க அங்கேயும் பாரு.
பின்னாடி இந்த வளையல் போட்டு விடு. எங்க பாப்பாவுக்கு வளைகாப்பு போடுறோம். எங்க பாப்பாவுக்கு இருமா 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 இருமா.
மஞ்சள்லாம் சேர்த்து வச்சு போடு.
வளைகாப்பு என் தங்கத்துக்கு, என் தங்கத்துக்கு வளைகாப்பு. போட்டுக்கடி போட்டுக்கடி போட்டுக்கடி, மிதிச்சுக்கடி.
மேலே இருக்கு. அங்கே ஒரு கால் இருக்கு, அப்படியே பிடிச்சி.
போட்டுக்கடி.
மேலே ஏற்றி விடு.
இந்தாடி.
இது என்ன சண்டை சண்டை?
ஆ.
சக்கரை சோறு.
இப்படி சாப்பிட்றிய ஜூலி?
திருடிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் என் பிள்ளைங்க.
வளைகாப்பு முடிஞ்சிச்சு.
பைரவா பைரவரே.
இங்கே பாரு, வளைகாப்பு வந்த.
நம்ம ஜூலி பாப்பாவுக்கு வளைகாப்பு முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா நல்ல வதையா எல்லாமே சாப்பிட்டுச்சு. வளைகாப்பு பொறி எங்கள் ஜூலி பாப்பாவுக்கு வளைகாப்பு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
இங்கே பாருங்க, வளைகாப்புல விருந்த, வளைகாப்பு விருந்த பாருங்களேன்.
வளைகாப்பு விருந்து.
வளைகாப்பு விருந்த பார்த்தீங்களா? ஏ, மெதுவா மெதுவா. எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும்
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, உறவுகளாம் சாப்பிடுங்க.
எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. வளைகாப்பு விருந்து எல்லாருக்கும் உண்டு.